நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் மேகாலயாவை சேர்ந்த கீதாஞ்சலி சோனார். நான் 2014 முதல் பகவத் தர்மத்தில் இருக்கிறேன். நான் முக்தி மோக்ஷா வகுப்புகள், ஹோமங்கள், தீக்ஷா தரிசனங்கள் மற்றும் பல சக்தி வாய்ந்த செயல்முறைகளில் கலந்து கொள்கிறேன். ஸ்ரீ பரம் கருண பரம்ஜோதி அம்மா பகவானின் அருளால் எனது நிலை மாறிவிட்டது. வீழ்ச்சியடைந்த நிலையிலிருந்து Sri Paramjyothi Bhagavathi பகவான் எனக்கு ஒரு உயர்ந்த நிலையை அருளியுள்ளார். பரமானந்த நிலை பரிசாக கிடைத்தது. மேலும் என் உள்நிலை முற்றிலும் மாறிவிட்டது. ஸ்ரீ பரம்ஜோதியின் ஆசீர்வாதங்களால் என் மகளின் வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. நான் இந்த தர்மத்திற்கு வருவதற்கு முன் மிகுந்த துயரத்தில் இருந்தேன். எனது ஒரே மகள் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரமில் இருப்பதால் அவளுடைய வாழ்க்கையில் முழுமையான சிகிச்சை மற்றும் அற்புதங்களை நான் தேடிக்கொண்டே இருந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தாமரை பாதங்களில் நான் சரணடைந்த பிறகு விஷயங்கள் அற்புதமாக மாறத் தொடங்கின. இப்போது துன்பம் இல்லை, பயம் இல்லை, எடை போடுதல் குறைந்து விட்டது. முழுமையான விழிப்புணர்வு மற்றும் மிக முக்கியமாக என் இறைவன் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுடன் ஒரு அழகான பந்தம் உள்ளது. ஸ்ரீ அம்மா பகவான் என் வாழ்க்கையில் அனைத்து துயரங்களையும் நீக்கி என் உள்நிலையில் ஒரு பெரிய மாற்றத்தை எனக்கு அருளியுள்ளார். ஆழ்ந்த அன்பு மற்றும் நன்றி உணர்வுடன் என் வாழ்க்கையை என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன்.